Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி பாவக்காய் வச்சு ஒரு எக் ஃப்ரைட் ரைஸ் பார்க்க போகிறோம். பசங்க பாவக்காய் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் நிறைய, ஏன்னா வந்துட்டு முட்டை எக் புரோச்சட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முட்டை ஒரு மாதிரி லைட்டாக வெந்து வேகாமையே இருக்கணும், பொரிஞ்சு வரும். அதை தனியாக கொஞ்சமாக ஒதுக்கி வச்சுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். அந்த எண்ணெயிலேயே அதையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு நாலு பீன்ஸு, சின்ன சைஸ் பாவக்காயை பீன்ஸ் கலர்லேயே கட் பண்ணியிருக்கேன் குட்டி குட்டியாக. பசங்களுக்கு பீன்ஸ் பிடிக்கும், பாவக்காய் பிடிக்காது. ஸோ சேமாக இருக்க மாதிரி போட்டிருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வெங்காயம் காய்ங்க எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கிப்போம். வதக்கிட்டு முட்டையும் அது கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு கொடுக்கலாம். இன்றைக்கி நான் இதான் கொடுத்துருக்கேன். காலையிலையும் இன்றைக்கி இதுதான் சாப்பிட்டாங்க, விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ கொஞ்சமாக சில்லி சாஸ், கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப். டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட் சேர்ந்து நல்லாயிருக்கும். இப்போது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸை தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வேக வச்சு உடனே கூலிங் தண்ணியில் இது அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நமக்கு த உதிரி உதிரியாக இருக்கும், சாப்பாடும் வெந்திருக்கும். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாஸ்மதி ரைஸை தேவையான அளவு மட்டும் இதில் போட்டு கிளறிட்டேன். பசங்களுக்கு மட்டும்தான், ஸோ கம்மியாக போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ரைஸ் எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம வந்துட்டு முட்டைக்கு தான் சால்ட் சேர்த்துருந்தோம், அதுக்கப்புறம் சேர்க்கலை. ஸோ ரைஸை நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டும் ஒரு ஒரு ஸ்பூன் பெப்பர் மட்டும் மிக்ஸ் பண்ண போகிறோம். பத்தே நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ரொம்ப வேலை கம்மி. ரைஸ் வேக வைக்கிறது தான். ரைஸ் வேகிற நேரத்தில் நம்ம வெங்காயம் காயை கட் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு பேருக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு மட்டும் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. காலையிலையும் சாப்பிட்றதுக்கும் சேர்த்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரைஸு. Thank you friends, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.